ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருக்கும் மதிப்பிற்குரிய காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சினிமா வட்டாரத்தில் போதை பழக்கம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக ஆகி போச்சுன்னு சொல்லி சில சமூக ஊடகங்கள்லையும் சில செலிபிரிட்டியும் சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க? உண்மையிலேயே தமிழ் சினிமாவில் போதை பழக்கங்கள் அதிகமாகிட்டு தான் இருக்கா?
போதைப் பொருள் என்னமோ தமிழ் சினிமா கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் போதைப் பொருள் வந்த மாதிரி பேசுகிறீங்க. போதைப் பொருள் காலாகாலமாக மனுஷன் ஒருத்தன் உருவானதுலேருந்து போதைப் பொருள் இருக்குது. தாவரங்கள் பல தாவரங்கள் இருக்குது. அதில் வந்து சிலதாக தான் நம்ம சாப்பிட்றோம், பலது வந்து நமக்கு உடம்புக்கு ஒத்துக்கலைங்கிறோம். அதெல்லாம் வந்து கெடுதல் தான். எதுவுமே வந்து பூமியில் படைக்கப்பட்டிருக்கிற எதுவுமே வந்து உபயோகம் இல்லாதது கிடையாது. நாகப்பாம்பு கொத்துச்சுன்னா செத்து போயிடுவோம். பாம்பு விஷத்தை எடுத்து, நாகப்பாம்பு விஷத்தை எடுத்து அதை கரெக்டாக க்யூர் பண்ணாக்கா கேன்சருக்கு அது ட்ரீட்மெண்ட்டு, புற்றுநோய்க்கு அது ட்ரீட்மெண்ட்டு. விஷம்தான், கொத்துனா செத்து போயிடுவோம். ஆனால் அதையே சரி பண்ணிட்டாக்கா போதைப் பொருள் நீங்கள் சொல்கிறீங்களே, எது போதை?
ஸோ கொக்கைன், கராயின்,
பிராண்டி, விஸ்கி எல்லாமே பார்லியிலேருந்து தான் செய்கிறோம். பார்லி கஞ்சி குடிக்கல நீங்கள்? கஞ்சி புளிச்சு போச்சுன்னா விஸ்கி ஆகுது. வயிற்றுக்குள்ளார போனதுக்கப்புறம் அமிலமெல்லாம் கலந்ததுக்கப்புறம் அது ஒரு வகையான போதையை மாதிரி தாங்க மாறுது. உடம்புக்குள்ளார ஓரளவுக்கு போதைப் பொருள்கள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எதுவுமே தப்பு கிடையாது. அளவுக்கு மிஞ்சினா தான் எல்லாமே தப்பு. பழமொழியே இருக்குது, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அப்போ அமிர்தமும் போதைப் பொருள் தான். இப்போ சனாதனத்துக்கு பிரகாரம் அமிர்தமும் போதை தான்.
இந்த போதைப் பொருட்களை சினிமா பிரபலங்களே மாட்டிகிட்டு இருக்காங்கல்ல.
சினிமா பிரபலங்கள் மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லாதீங்க. சினிமா பிரபலங்களுக்கு கிட்ட நீங்கள் போய் இது பண்ணுறீங்க. டிஜிட்டல் மீடியா அதை நம்பிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்குது. குடிக்காதவன் யார் இருக்கிறா? டாஸ்மாக்கில் வர்றவங்களாம் சினிமாக்காரர்களா?
ஒரு சாதாரண மனுஷன் குடிப்பழக்கத்தை அடிமையாகிறது, பிரபலங்கள் குடி
அதை பிரபலத்தை போட்டால் தான் உங்களுக்கு வியாபாரம் நடக்கும். அதுக்காக இது வந்து இது ஒரு டெக்னிக்காக எடுத்துக்கிட்டீங்க. உங்கள் வியூவர்ஷிப்பை அதிகப்படுத்துறதுக்கு சினிமாக்காரர்களை பேரை போடுறீங்க. மேலே என்ன போடுறீங்க? கற்பழிக்கப்பட்டது காந்தராஜ் பரபரப்பு பேட்டி, நடிகை கற்பழிக்கப்பட்டாளா காந்தராஜ் பரபரப்பு பேட்டின்னு தீம்ஸ் போடுறீங்க. உள்ளே பார்த்தா அந்த செய்தியே கிடையாது. இப்போ அப்படித்தானே போட போட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு சேனல் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன் பேட்டியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து காந்தராஜ் பரபரப்பு பேட்டி, அந்த நடிகை கற்பழிக்கப்பட்டது காந்தராஜுக்கு தெரியும் அப்படின்லாம் போடுவாங்க. உள்ளே பார்த்தா அந்த நான் என் டாப்பிக்கே வேறு. அதுவும் அந்த போடுறாங்க. ஏன் இதை இந்த பொழப்பு நடத்துறது வேறு பொழப்பு நடத்துகிறாங்க. அதனால் நீங்கள் வந்து அது பின்னாடி போகிறதுனால வந்து நடிகர்கள் மாட்டிக்கிட்டு குடிக்கிறாங்கிற மாதிரி குடிக்காத யார் இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு கொடுத்தா மாட்டேன்னு விடுவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். கிடைக்கல, அதனால் பேசாமல் போயிட்டு காஸ்ட்லியாக இருக்குது, நம்மளால் கட்டுப்படி ஆகல, குடிக்கல, அவ்வளோதான் காரணம். இதில் வந்து சான்ஸ் கிடைச்சதுன்னா ஒரு சின்ன ஒரு பெக் அடியானாக்கா அடிச்சுட்டு தான் போக போகிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு இஷ்யூவே கிடையாது. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த போதைப் பொருள், இந்த மாதிரி டாஸ்மாக்கு, இந்த குடிக்கிறது, இதை பற்றி எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே இது இருக்காது. ஆந்திராவில் வந்து எது பற்றி எவனும் பேசுறது கூட கிடையாது. ஆந்திராவில எல்லாம் திருத்தணி தாண்டிங்கன்னாக்கா உங்களுக்கு கடை இருக்குது.
கும்மிடிப்பூண்டி போவாங்க, நடுமத்தில் ஆந்திரா நடுமத்தில் ஒரு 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 5 கிலோமீட்டருக்கு ஆந்திரா பாட்டில் வரும். அங்கே அப்போ வந்து மது விலக்கு இருந்த காலத்தை சொல்கிறேன். அந்த இடத்துல வந்து மது கொடுப்பாங்க. நாங்கள் அங்கே குடிச்சுப்புட்டு கும்மிடிப்பூண்டிக்கு போவோம். அது மாதிரி எல்லா இந்தியா முழுக்க காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி இது எல்லா இங்கே மாத்திரம்தான் குடிக்கிறது கெடுதல், குடிக்கிறது பாவம்னு சொல்லிவிட்டு எந்நேரமும் டாஸ்மாக்கில் கிடைக்கணும். யாரும் பார்த்தீங்க பாண்டிச்சேரியில் குடிக்காமல் இருக்காங்களா? அங்கே ஏன் மதுவிலக்கு போகிற கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு பாண்டிச்சேரியில் இருக்கிற அரசியல் கட்சிகள் யார் பேசுகிறதே காணும். இதே அரசியல் கட்சிகள் தானே அங்கே இருக்குது, இதே பிஜேபி தானே அங்கே இருக்குது, இதே அண்ணா திமுக தான் அங்கே இருக்குது, இதே திமுக தான் அங்கே இருக்குது. ஏன் அங்கே கேட்க மாட்டேங்கிறீங்க? பாண்டிச்சேரியில் நிறுத்தணும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, கர்நாடகாவில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, பெங்களூரில் நிறுத்தணும் எவனும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஏன்னா தமிழ்நாட்டில் தானே உயிர் பாதிப்பு நிறைய ஆகிட்டு இருக்கு.
அதான் இது ஒரு எனக்கு இது கொடுங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுங்க, புள்ளி விவரம் கொடுங்க. தமிழ்நாட்டில் தான் மரணங்கள் ஜாஸ்தின்னு சொல்லுங்க, கொடுங்க, புள்ளி விவரம் கொடுங்க. நான் சொல்கிறேன், டெல்லியில் தான் மிக அதிகம், மோடி வீட்டுக்கு பக்கத்தில் தான் சாவரங்களே ஜாஸ்தி. புள்ளி விவரம் இருக்கா? வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோ சொல்லிட்டு போக வேண்டியது தான். இதை போட்டுருவீங்க, மோடி வீட்டுக்கு அருகில் மது விலக்கு மரணங்கள் அப்படின்னு போடுவீங்க. செய்தி வறண்டு போச்சுங்க, உங்களுக்கு செய்திகள் இல்லை, எப்படியாவது ஓட்டணுங்கிறதுக்காக நடிகர் நடிகைகளை பற்றி அவதூறு செய்திகளை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த இந்த செய்தி வந்து 15 நாளாக 10 நாளாக அடிபட்டு இருக்குது, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இன்னும் என்ன இருக்குது? நேற்று கூட என் பசங்கள்லாம் வந்து கொக்கைனை பற்றி நான் பேசுனதெல்லாம் தப்புன்னானுங்க. போய் இருந்துட்டு போகுதுடாப்பான்னு.
இப்போ சினிமா பிரபலங்கள் மாட்டின பிறகு எந்த ஒரு பெரிய சினிமா பிரபலங்களோ இப்போ பெரிய பெரிய டாப் ஹீரோக்களோ யாருமே வந்து இதை குறித்து யாருமே பேசலையே.
எல்லாம் வழக்கமாக நடக்கிறது எங்களை மாத்திரம் ஏன் டார்கெட் பண்ணுறேன்னு அவங்க உங்களை சட்டப்படலைன்னு அர்த்தம். பேசலைன்னாக்கா என்ன அர்த்தம்னா நம்மளை சட்டப்படலைன்னு அர்த்தம். ரெண்டு காரணம். ஒன்று, ரொம்ப பயந்து போயிட்டு விட்டாங்கன்னு அர்த்தம். இல்லாட்டி வேறு வேலையில் இதாக போய் அளந்துக்கிட்டு இருப்பானுங்க. மரியாதை கெடுத்துக்கிறீங்க, அவ்வளோதான். உங்கள் மரியாதை தான் கெட்டுட்டு போகுது, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஜென்ம சினிமா நான் அந்த இதுலேயே பதிவுகள்லேயே போட்டிருக்கேன். நீங்களே அதை பார்த்துருந்தாக்க இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டீங்க. பெரிய இடத்து ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பெரிய பிஸ்னஸ் மீட் நடக்குது. பிஸ்னஸ் மீட் முடிஞ்ச உடனே ஃபாலோட் பை பேங்க்வெட் டின்னர் அப்படின்னு போடுறாங்க. பேங்க்வெட் டின்னர்னாக்க என்னன்னாக்கா first served with drinks, drinks followed by dinner. அதை என்னைக்காவது எடுத்து போட்டிருக்கீங்களா? இந்த கார்பரேட்டு இது கொடுத்த இதில் மது சப்ளை பண்ணப்பட்டதுன்னு போடுறீங்களா? பிரபல தொழிலதிபர்கள் குடித்தார்கள் ஃபோட்டோ போடுறீங்களா? யாருக்குமே அவங்கள யாருன்னு தெரியாது. அதில் யாராவது ஒரு நடிகனோ நடிகை வந்தாக்கா அதை போட்டு கொடுத்து விட்டு ஆடி போது எடுத்த படம் உங்களுக்கு கவர்ச்சி கவர்ச்சி செய்திக்கு செய்தி எல்லாமே. ஒரு பத்திரிகை இன்றைக்கும் வருது, ஃபேமஸ் பத்திரிகை. இது நான் சொல்கிறது ஒரு 7-60 வருஷத்துக்கு முன்னாடி.
சென்னையில் வந்து ஒரு புகைப்பட கண்காட்சி நடந்தது. அப்போ கேமரா தானே புகைப்பட கண்காட்சி, உலக இன்டர்நேஷ்னல் புகைப்பட கண்காட்சி அவங்க வந்து சென்னையில் நடத்தணும்னு இது பண்ணாங்க. அது வழக்கமாக டெல்லி, பாம்பேயில் அங்கே தான் நடக்குது. இது சென்னையில் நடக்குது first time international photo exhibition. அதில் வந்து விதவிதமான கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஃபோட்டோஸ் அப்படி அவ்வளோ பிரமாதமாக, அதாவது ஒரு நாள் 10ல் பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது. அதில் வந்து ஃபோட்டோனாவே வந்து நிர்வாண படங்கள் எடுப்பாங்க இல்லையா? அந்த நிர்வாண படங்கள் ஒரு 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 ஏரியாவில் வந்து நிர்வாண படங்கள். அந்த பத்திரிகை எவ்வளோ சாமர்த்தியம் பாருங்க, வியாபாரம். அந்த அகில உலக புகைப்பட கண்காட்சியில் இது போன்ற அற்புதமான படங்கள் இருந்தன ஒரு 2-3 படங்களை போட்டுட்டு அப்படியே ஆளை திடுக்கிட வைக்கக்கூடிய அருவருப்பை தரக்கூடிய இந்த படங்களை இடம்பெற்ற முழு பேஜில் 3 பக்கம் நிர்வாண படங்கள் போட்டுட்டு இது எப்படியெல்லாம் நடக்கிறது, இது யாரும் கேட்பது இல்லையா? எப்படி படத்தையும் போட்டாச்சு, நிர்வாண படத்தையும் போட்டாச்சு, புத்தக விற்பனையும் பண்ணியாச்சு, நான் யோக்கியன் காட்டணும் இல்லையா? இப்படியெல்லாம் பண்ணலாமா? உத்தம இப்படியெல்லாம் நடந்ததுங்க. இது அன்னைக்கு சொன்னாங்க, ரொம்ப முச்சால்தனமான வேலை அப்படின்னு. இதெல்லாம் சொல்றதுல என்ன இருக்குது? இப்போ நீங்கள் அங்கலாய்க்கிறது என்னன்னாக்கா, உங்களுக்கு இதை போடுறதன் மூலமாக வியாபாரம் வந்து அவங்க மேலே அக்கறை இல்லை நீங்கள் சொல்கிறதா சொல்லுது. இது தவறு என்று உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதெல்லாம் இது பண்ணல. தவறு ரைட்டுங்கிறதெல்லாம் சொல்கிறதுக்கு நம்ம யாருமே அருகதை உள்ளவங்க கிடையாது. ஆனால் இது வந்து சினிமா மாத்திரம் இல்லை, எங்கே நடக்கிற பெரிய இடத்து பார்ட்டிகளாக இது ஒரு திருவிழாக்கள் இல்லையா?
அதெல்லாம் ஒரு மதுபான கடைகள் தானே செய்யுது. இப்போ பிராண்டி, விஸ்கி அந்த மாதிரி தான். இவங்க கொக்கைன், ஹெரைன் மாதிரி போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணுறாங்க.
உங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். வெறும் மதுபானம் தான், வெறும் சாராயம் இது பிராந்தி இது குடிச்சுட்டோமா போகிறோம். அன்னைக்கு எல்லாமே நடக்கும். திருவிழாக்கள்லாம் தடை பண்ணுங்களேன், எந்த திருவிழாவில் நடக்கலை? அதனால் அப்போ பக்திங்கிற வேஷத்தில் இதெல்லாம் நடக்குது. பக்தர்கள் குடித்து விட்டு ஆடினார்கள், போதையில் இதான ஒரு 5-6 அர்ச்சகர்கள் ஆடுறானுங்களை பார்த்தீங்கல்ல.
பார்த்துருக்கீங்க.
அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? அப்போ அந்த அர்ச்சகர்கள் பூராம ஏன் இது வந்ததுன்னு ஏதாவது செய்தி போடுறீங்களா? இதெல்லாம் காலாகாலமாக நடக்கிற ஒரு விஷயங்க. அதனால தான் அதாவது மதுவை வந்து ஆதரிக்கிற, போதைப் பொருளை ஆதரிக்கிற ஒரே மதம் வந்து சனாதன மதம் தான். ஏன்னா அதில் தான் வந்து குடிக்காதவன் அசுரன், குடிக்கிறவன் தேவன். சோமபானம் சுறாபானம் குடிக்காத, சுறாபானங்கிறது அந்த அந்த சமயத்தில் இருந்த சாராயம். அந்த சாராயத்தை குடிக்காத வந்து ஆசுரன்.
குடிக்காத அவன் கெட்டவன். சனாதன தர்மம் ஒரு நரகாசுரன் பத்மாசுரன் இவெல்லாம் குடிக்காதான் அவன்லாம் கெட்டவன். சோமபானம் அருந்திவிட்டு ரம்பை திலோத்தமை ஊர்வசி மேனகையோட ஆனந்தமாக இருக்கிறவங்கெல்லாம் தேவர்கள், கடவுள். ஆக மது குடிக்கலாங்கிறத மதுவை வந்து ப்ரமோட் பண்ண ஒரே மதம் வந்து சனாதன மதம். மிச்சம் எல்லா மதமும் வந்து மது இது தடுத்துச்சு. சமண மதம் கள்ளுண்ணாமின்னு எழுதுறார் வள்ளுவர். கள்ளு குடிச்சுட்டு கிடக்கலான்னு எழுதுனது கம்பராமாயணம். வால்மீகி ராமாயணம் ராம குடிச்சது இது பண்ணிட்டு இருக்கான் இருக்குது. மகாபாரதத்தில் இருக்குது, அதில் எல்லாத்துலேயுமே இருக்குது, குடிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து காலாகாலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். மன அழுத்தம்ன்ற ஒரு இது பிரச்சனை இருக்கிற வரையிலும் மனித இனம் குடிச்சுட்டு தான் இருக்கும். குடிக்கிறதா தவிர்க்க முடியாது. மன அழுத்தம் இல்லாத மனிதனை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏதோ ஒரு காரணத்தினால் அவனுக்கு அழுத்தம் இருக்கும். அதில் பல பேர் வந்து அப்படியே படுத்து இது பண்ணிக்கிட்டு அது சோகமாக அழுது புலம்பி சரிப்படுத்திக்குவாங்க. துயரம் கொஞ்சம் நேரம் வரும்போது அழுதால் கொஞ்சம் நிம்மதிம்பாங்க. அழுகிறதுனால பல அந்த மனசை இது பண்ணிக்கிறோம். பல பேர்த்தால முடியாது, அவங்க வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. அதை தான் அடிப்படையாக வச்சு தான் தேவதாசுங்கிற படம் வந்தது. அப்போ அந்த பெண்ணை வந்து காதலிச்ச பெண்ணை வந்து ஏழையாக இருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கட்டாயப்படுத்தி அவளை ஒரு பணம் ஒரு கிழவனு கல்யாணம் பண்ணி வச்சுடுறாரு. பையன் அதை ஏற்றுக்கிறது இல்லை. ஜமீன்தார் வீட்டு பையன், பெரிய பணக்கார வீட்டு பையன், அவளை ஏற்றுக்க அந்த அந்த கல்யாணத்தை அவளை பண்ணிட்டாங்கிறது அவன் ஏற்றுக்கிறது இல்லை. ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளே பண்ணி வச்சிடுறாங்க. பார்வதி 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 இது பண்ணும்போது அவனுக்கு அந்த போதை பழக்கத்தை உண்டாக்குறாங்க. குடித்த உடனே அவனுக்கு அந்த மறந்து அப்படியே தூங்கிடுறான். தூங்கிட்டு எந்திரிக்கிறான். எந்திரிச்ச உடனே மறுபடியும் பார்வதி ஞாபகம் வருது. முடியலடா எனக்கு குடுறாங்கிறான். அதில் தான் அவன் செத்து போகிறான். கதையே அப்படி தான். அதுதான் கதை. எப்படி அவன் போதைக்கு அடிமையாகிறாங்கிறது அந்த அந்த துக்கம் வரும்போதெல்லாம் அதை குடிச்ச இது பண்ணுறான். இப்படி தான் வரும். மன அழுத்தம் இருக்கிற வரையிலும் போதைப் பொருள் பழக்கமும் மது பழக்கமும் நீங்கள் தடுக்கவே முடியாது. அது மன அழுத்தம் இல்லாத ஒரு மனுஷனை நீங்கள் பார்க்கவே முடியாது. சாமியாருங்கன்னு சொல்கிறானுங்க, காவி வேஷம் போடுறான். மன அழுத்தத்தின் காரணமாக தான் அவன் சாமியாராகவே ஆனான். குடும்பத்தை பார்த்துக்க முடியல, கட்டுப்படி ஆகலை, வச்சிருந்தா ஊரு கூடி திட்டுறாங்க, அத்தனை பேர் தண்டனை விட்டிங்கிறாங்க. ஒரு சாமியார் வேஷத்தை போட்டு போய் உட்காந்துடுறான். அப்படிதான் சாமியாராக வரும்போது மன அழுத்தத்தின் காரணமாக சாமியாரானதான் கடவுள் கடவுள் ஏன் பயத்தில் 24 மணி நேரம் ஒன்று கூப்பிட்றேன், என் மன அழுத்தத்தை நீக்குங்கிறதான போகிறான். எதுக்காக தவசம் இருக்கிறான்? மன அழுத்தத்தை நீக்கு. நம்ம எல்லாத்தோட மோசமான மன பாதிப்பு பட்டவெல்லாம் சாமியார் வேஷத்தில் இருப்பான். இது இருக்கிறது. இதை நீங்கள் வந்து தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது. தடை குறைக்கலாம்.
சில பேர் சொன்னால் கேட்டுக்குவான். அந்த மாதிரி கேட்குறவங்க இருந்தாங்கன்னா அவனை நம்ம சரி பண்ணலாம். டி அடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்குது. இப்போ சமீபத்தில் அதெல்லாம் நிறையா இருக்குது. அதை இது பண்ணிங்கன்னா அதில் போனாக்கா சரிப்படுத்துகிறாங்க. அவனும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் உள்ள போயிடுவான். ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் உள்ள போயிடுவான். இதுதான்.
இப்போ திரைத்துறையில் பல பிரபலங்கள்லாம் மாட்டுவாங்கன்னு சொல்லிட்டு சில பத்திரிகையாளர்களும் சில பிரபலங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறாங்க? உண்மையிலே பல பிரபலங்கள்லாம் இந்த திரைத்துறையில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அப்படி போட்டால் தான் செய்தி. இப்போ காந்தராஜ் மாட்டார் போட்டால் எவன் பார்ப்பான்? காந்தராஜ் என்ன செலிப்ரிட்டியா? யாரோ காந்தராஜ் ஒரு கிழமை வச்சு குடிச்சு பிடிச்சா தான் போடுறாங்க. என்ன நியூஸு? பிரபலமாக இருக்கணுங்க, அப்போ தாங்க அதுக்கு நியூஸுக்கு வேல்யூ. பிரபல நடிகர் குடித்து விட்டு கிடந்தார் அப்படின்னா தான் மரியாதை. பிரபல நடிகர் குடித்து விட்டு கிடந்த காட்சி அப்படின்னு போட்டால் தான் மரியாதை. அதை படிக்கிறது தான் கிக்கு. அதை விட்டுட்டு என்ன போட்டிங்கன்னா ஏன்னா எவன் பார்ப்பான்? என்ன மரியாதை இருக்குது அதுக்கு? செலிப்ரிட்டியாக இருந்தால் தாங்க நியூஸு. தெருவில் 1000 பேர் எதுலையோ வண்டியில் அடிபட்டு கிண்டியில் அடிபட்டு சாவறாங்க. அதெல்லாம் நம்ம நியூஸாக போடுறோம். அதே ஒரு பிரபலம் அடிபட்டு செத்தா எவ்வளோ பெரிய வண்டி கவிழ்ந்தது, பிரபல நடிகர் கால் முறிந்தது, உடனே அந்த ஃபோட்டோ எல்லாம் போடுறீங்க. பிரபலமாக இருந்தாக்கா அவங்க கொடுக்குற வேலை அது. அது அது நியூஸுக்காக ஒன்றைக்கு அது பண்ணுறீங்க, அதனால தப்பு கிடையாது.
பிரபல பாடகி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க ஒரு நேர்காணலில், இதில் நிறைய பேர் மாட்டுவாங்க, வருங்கால சிஎம் அண்ணி கூட மாட்டுறதுக்கு இதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதை நோண்டி எடுத்தால் பல சினிமா பிரபலங்கள்லாம் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
இப்போ அதை வச்சு அந்த பப்ளிசிட்டி வாங்கிடுச்சு இல்லை. தைரியம் இருந்த பேரை சொல்ல வேண்டியதில்லை. அது என்ன அண்டி அக்கா பாட்டி இது மாதிரி மார்க்கெட்டு போன ஒரு கூட்டம் இந்த மாதிரி செய்திகளை பரப்பி விட்டு அதில் தான் பேரை இது பண்ணிட்டு இதை வச்சுக்கிட்டு அந்த யாரோ ஒரு யாரை சொன்னீங்க, அது யாரோ ஒருத்தர் இந்த செய்தியை விட்டாங்க. அந்த அது ஆனா பொண்ணு, அது இப்போ ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு இப்போ ஒரு விளம்பரம், அந்த இந்த அம்மா அப்படி சொன்னாங்கன்னு சொல்லி அது ஒரு விளம்பரம், அதை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கும் கொஞ்ச நாளைக்கு.
பெண்ணு சார்.
விளம்பரத்தை தேடுறது தான், விளம்பரத்துக்கு தேடுறது தான். இப்போ எனக்கு என்ன இது கண்ணாபிடான்னு கண்டதெல்லாம் பேசுகிற மாதிரி போடுறீங்க, அதனால தான் எனக்கு மரியாதை இருக்குது. ஓ ஆகவே பிரியப்பட்டவர்களே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, தான் உபதேசம் பண்ணுறாங்க, நாசமாக போகிறோம் அப்படின்னு போயிடுவீங்க. இப்படியெல்லாம் இந்த எதிர்மறையான செய்திகள் போடுறதுனால தான் எனக்கு வேல்யூ கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்குது. அவ்வளோதான் காரணம்.
திரைத்துறையை சார்ந்த தவெக தலைவருமான விஜய் அவர்கள் வந்து இதுக்கான எந்த ஒரு இதுவுமே போடல. ஆனால் மாணவர்கள் மத்தியில் மட்டும் போதைப் பொருளை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழியெல்லாம் ஏற்ற வச்சார். ஆனால் இதே அவரை சார்ந்த திரைத்துறையில் இப்படி இருக்கிறத பற்றி எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்கலையே விஜய் அவர்கள். இதை பற்றி என்ன நினைக்கிறது?
அட்லீஸ்ட் அவங்கக்கிட்ட சத்தியம் வாங்கினாரு, அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. எதுவுமே செய்யலன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஏதோ ஒரு பசங்களை கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு, அதுக்கு நன்றி சொல்லணும். அவர் கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷமாக என்ன பண்ணுறாருன்னு தெரியல. அட்லீஸ்ட் ஒரு 10-15 மாணவர்களை பார்த்து ஏதோ திருத்தி இருக்காரு, அதுக்காக நம்ம நன்றி சொல்லணும். அவர் சமூக அக்கறை அவருக்கும் கொஞ்சம் இருக்குதுன்னு தெரியுது, அவ்வளோதான்.
சமீபத்தில் கூட ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து விஜய்க்கு 6 மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியே வர முடியாது அப்படின்னு திருச்சி சிவா சொல்லியிருக்காரு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்காரு. உண்மையிலே விஜய் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையானவர் தானா? அதனால தான் அவர் 6 மணிக்கு மேலே வெளியே வர மாட்டேங்கிறாரா?
அப்படி அவர் சொல்லியிருப்பார் தோழர். அவர் 6 மணிக்கு மேலே வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை சுற்றி தான் ஒய் பாதுகாப்பும் ஒரு முன்னாள் அமலாக்கத்துறை அதிகாரியும் இப்போ வீட்டுக்குள்ளாரையும் போட்டு வச்சிருக்கீங்க. அப்புறம் அவர் எப்படி வெளியே வருவார்?
அவருடைய ஒவ்வொரு அசைவுகளும் கவனிக்கப்படுகிறது. ஒவ்வொரு அசைவும் அமித்ஷாவுக்கு போயிட்டு இருக்குது. யாரை பார்க்குறாரு, யார்கிட்ட பேசுகிறாரு, என்ன பண்ணுறாரு, ஒய் பாதுகாப்பு, உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போலீஸை உள்ளே போட்டாங்க. கைதியாக வச்சுருக்காங்க. பணம் எல்லாம் எங்கே வச்சுருக்காங்கிறதுக்கு முன்னாள் அமலாக்கத்துறை அதிகாரி வந்து அவர் கட்சியில் மெம்பர் ஆக்கிட்டாங்க. என்ன பண்ண முடியும் அவரால்? பணம் எங்கே வச்சுருக்காங்கன்னு சொல்லி பணத்தையும் முடக்கிட்டாங்க. அவருடைய மூமெண்ட் எங்கெல்லாம் போகிறாரு, என்ன பண்ணுறாருங்கிறது இது படி ஒய் பாதுகாப்பு போட்டு ஒரு போலீஸ் காவல் மாதிரி போட்டாங்க. சிறை கைதியாக இருக்கார் அவர், எப்படி சாயந்தரத்துக்கு மேலே வர முடியாது? ஆக்சுவலாக அவர் வந்து பாஜகவுடைய கைதியாக தான் இருக்கார். இது ரெண்டும் வந்து அவங்க ரசிகர்கள்லாம் நினச்சிக்கிட்டு அங்கே நம்ம தலைவர் கேட்காம போட்டாங்க, தலைவரை கேட்காம போடலையா, உள்ள ஒழிக்கிறதுக்காக போட்டிருக்காங்க. அதனால் அன்னையிலேருந்து அவரால் வெளியே வர முடியலையே, யாரையும் பார்க்க முடியலையே அவரால். அதுதான் காரணம். இதை வந்து இவங்க வந்து போதைப் பொருள் அப்படி இப்படி சொல்லி தசை திருப்ப பார்க்குறாங்க. போதைப் பொருள் எல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தாங்க, இத்தனை இவ்வளோ கோடி வாங்கிக்கிட்டு அவருடைய சினிமா வாழ்க்கையை பொறுத்தவரை நான் கேள்விப்பட்ட அளவில் அவர் கால் ஷீட் கொடுத்துட்டாருன்னா கரெக்டாக அந்த சொன்ன டேட்டில் படம் வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு அவர் சின்சியராக இருந்திருக்கார் பட உலகத்தில். அப்படி இருக்கவர் வந்து போதைப் பொருளுக்கெல்லாம் அடிமையாக இருந்தாக்கா எப்படி படத்தை எல்லாம் முடிச்சிருப்பார். இதே இன்னொரு நடிகர் இருந்தார், நல்லா பெருசாக வந்தார், இளைஞருடைய மனம் கவர்ந்தவர். பல தகராறுகள், ரெண்டு கல்யாணம் இதெல்லாம் பண்ணி வாழ்க்கையே போச்சு, அவருடைய பட உலகமே போச்சு. பிரமாதமான நடிகர். அப்போ ஒருவேளை விஜய் அந்த மாதிரி இருந்தாக்க இந்நேரம் அவருக்கு எல்லாம் போயிருக்கணுமே, மார்க்கெட் போயிருக்கணுமே. சினிமா மொத்தமாக போயிடுச்சுங்கிறது வேற. சினிமா நல்லா இருந்தவர்களும் அவர் தானே டாப் ஸ்டாராக இருந்தார்.
இந்த பிரபலங்கள்லாம் ஈசிஆரில் தான் இருக்காங்க. அந்த ஈசிஆர் ஒரு வாட்டி ரைட் பண்ணால் இவங்கெல்லாம் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் பல பேர் சொல்கிறாங்களே, இது எப்படி சார்? அந்த இதோட நோக்கம் என்ன?
ஈசிஆரில் நல்லா ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது, அங்கே போய் குடிக்கிறதுக்கெல்லாம் வசதி இருக்குது.
ஏன்னா பிரபலங்கள்லாம் அங்கே தான் நைட் பார்ட்டி கொண்டாடுறாங்களே.
அவங்க இப்போ நீங்களும் நானும் போக முடியுமா அந்த ஹோட்டலுக்கெல்லாம்? ஹோட்டலில் போய் பாருங்கள், அந்த காம்பவுண்டு கிட்ட கிட்ட போகும்போது நம்ம காலெல்லாம் அடிப்போம். உள்ளே போனால் சொத்தை விற்று தான் நம்ம எல்லாம் போக முடியும். அப்போ பிரபலங்கள் போகிற அளவுக்கு அங்கே கட்டியிருக்கிறாங்க. தாஜ்மஹால் மாதிரி இருக்குதுங்க ஒவ்வொன்றும். நான் அந்த ரோட்டில் போகும்போது பயமாக இருக்குது, ஏன்னா இந்த ரோட்டில் போகிறதுக்காக காசு கட்ட போகிறாங்கன்னு பயம் வந்துடுது. மகாபலிபுரம் ரோடு வந்து இன்றைக்கி வந்து கோடீஸ்வரர்கள், பெருங்கோடீஸ்வரர்கள் தான் போக முடியும், நீங்கள்னாலாம் போக முடியாது. அந்த மாதிரி இடமா மாறிடுச்சு. அது ஒவ்வொரு ஹோட்டலும் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஒரு அரை மணி நேரம் அங்கே இருக்கிறதுக்கு கூட நமக்கு நம்முடைய சொத்தை விற்றா தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு காஸ்ட்லி, அந்த அளவுக்கு பிரபலமாக இருக்குது. அதனால் பிரபலங்கள் அங்கே போகிறாங்க, அவங்களுக்கு தான் அதை கட்டியிருக்காங்க, அதனால் அவங்க போகிறாங்க. அதை பார்த்துட்டு நீங்களால் வயிற்றுச்சல் பட்டால் என்ன அர்த்தம்? நமக்கு போகிறதுக்கு யோகிதை இல்லை, போகிறவனை பார்த்து வயிற்றுச்சல் பட்டுட்டு. நான் தான் சொல்கிறேனுங்களே, கோடி கணக்கில் சம்பாதிக்கிறீங்க, நான் பிச்சைக்காரன், நானும் குடிக்கிறேன், நீங்களும் குடிக்கிறீங்க.
ஏன்னா பிச்சை எடுக்கிற காந்தராஜும் குடிக்கிறான், நானும் பையன் காசுக்கு என்ன மரியாதை? அதுக்கு தான் நீங்கள் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் குடிக்கிறீங்க. இதை எனக்கு சொன்ன ஒரு பெரிய தொழிலதிபர். என்னடா வித்தியாசம்? நீயும் குடிக்கிற, நானும் குடிக்கிறேன். நீ குடிக்கிறது வந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் குடிப்பேன், நான் வந்து தங்க கோப்பையில் குடிப்பேன். ஆனால் நீயும் பிராந்தி தான் குடிப்பேன், நானும் பிராந்தி தான் குடிப்பேன். நான் வந்து நீயும் பிரியாணி சாப்பிட்றேன், நானும் பிரியாணி சாப்பிட்றேன். தங்கத்தட்டில் வச்சு சாப்பிடுவேன், நீ வாழை இலையில் சாப்பிடுவேன். ஆனால் பிரியாணி தான். எனக்கு தங்கத்தட்டை பண்ண அரிசியில் பிரியாணி பண்ணுறதில்ல, அரிசியில் பண்ண பிரியாணி தான் நானும் தின்னாகணும். வித்தியாசமாக இருக்கிறதுங்கிறது வந்து நீங்கள் குடிக்கிற இடத்தினுடைய சுற்றுச்சூழல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்கிறத தவிர குடிக்கிறது அதே சாராயம் தான், அதே பிராந்தி தான், அதே விஸ்கி தான். ஊற்றி கொடுக்குற கோப்பை தான் வித்தியாசம், அவ்வளோ தான் அப்படிம்பாரு. அதுதான் பணக்காரன் இடைக்கு இருக்கிற வித்தியாசம். ரெண்டு பேர்த்துக்கும் மூளையும் கெடும், ஈரலும் கெடும். பணக்காரங்கிறதுக்காக என்னை விட்டுறாது, அவங்க ஓவராக போச்சுன்னா நானும் செத்து போவேன், நீயும் செத்து போவேன், அவ்வளோதான்.
இது போதை பழக்கன்றது எப்படி சார் தொடங்குச்சு? காலங்காலமாக தொடங்குனதா இல்லை இப்போ இடைப்பட்ட காலத்தில் வந்ததா?
காலாக அதை தான் சொல்கிறேனுங்களே, சனாதனத்தில் சொல்கிறானே, குடிக்காதவன் அசுரன், குடிக்கிறவன் கடவுள். இந்திரன்லாம் இந்திர சபையில் குடிக்கிறவன் அவன் தான் கடவுளுங்க. கள்ளுண்ணாமின்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் எழுதுறாருல்ல, அன்னைக்கு கள்ளுங்கிறது வந்து போதைப் பொருள். கள்ளை பற்றி தானே எழுதுனாரு ஒரு மேதாவிகள் கேட்பானுங்க. கள்ளுங்கிறது போதைப் பொருளை ஒரு பொதுவாக வச்சு ஒரு கள்ளுங்கிற பேரை வச்சு அந்த போதையை கொடுக்குற பொருள்களை பயன்படுத்தாதே, அவ்வளோதான், நல்லது இல்லை அப்படின்னு.
இப்போ தமிழ் சினிமாவில் பல பிரபலங்கள் வந்து போதைக்கு அடிமையாக இருக்காங்களா?
தமிழ் சினிமான்னு கிடையாதுங்க, உலகம் முழுவதிலும் எல்லா நடிகர்களும், எல்லா சினிமாக்காரர்களும், பெரிய பணக்காரர்களும், தொழிலதிபர்களும், எல்லா வசதியானவர்களும் அவங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க, இல்லாதவங்க தொட்டு கூட பார்க்காதவங்களாம் இருக்கிறாங்க, கண்ணால் பார்க்காதவங்களாம் இருக்காங்க. இப்போ நான்லாம் வந்து சோஷியல் ட்ரிங்கர், கிடைச்சா குடிப்பேன், கிடைக்கலன்னா அதை பற்றி சட்டை பண்ண மாட்டேன். ஊற்றி வச்சுக்கிட்டு குடிக்கிறேன்னா குடிச்சிருவேன். ஆனால் அது இல்லைங்கிறத பற்றி கவலைப்பட மாட்டேன். நான் ஒரு பார்ட்டி கொடுத்தேன்னா அதை இதை போதைப் பொருளை சேர்த்த மாட்டேன், கட்டுப்படி ஆகாது. அதனால் திருமணங்களில் வந்து அதுலேயே கொடுத்துருவாங்க, உள்ளே போனீங்கன்னா அந்த ரூமில் லிக்கர்லாம் இருக்குது போங்க. இன்றைக்கி நம்ம திருமணங்கள்ல அது இருக்குதுங்க, திருவிழாக்கள் அது இருக்குது. அதனால் போதைங்கிறது வந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கும் போதை தான், துக்கத்தை கட்டுப்படுத்துகிறதுக்கும் போதை தான். போதையில் தன்னை மறந்த நிலை ஏற்படுது. தன்னை மறந்த நிலை ஏற்படணும்னு ஆசைப்படுறோம் அத்தனை பேரும் போதைக்கு போகிறதுக்காக வழி உண்டு.
ஆனால் பிரபலங்கள் உபயோகிக்கிறதெல்லாம் மெட்டபெத்தான், கெராயின், கொக்கைன் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது பெரிய ஆபத்தெல்லாம் உருவாக்கும்.
அதை தாங்க சொல்கிறோம். இப்போ எங்கே foreign made liquor, Indian made foreign லிக்கருங்கிறோம், IMFL, brandy, whisky, gin, rum, vodka இதெல்லாம் இருக்குது.
அது வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார் தெரியுமில்ல, என்னடா அது 3 ஃபுல் அடிச்சிருக்கிற ஒன்றுமே இல்லாமல் இருக்குது, இதாக விற்கிறியாடா பாரு. இந்த ரெகுலராக குடிக்கிறவங்களுக்கு அதில் ஒரு கிக்கு இருக்கு. பச்சை தண்ணி குடிக்கிறவங்க குடிச்சிருவாங்க. அவங்களுக்கு வித்தியாசமான போதைப் பொருள் தேவைப்படும். குடிச்சு குடிச்சு பழகினதுக்கு பிறகு இது ஒரு கிக்கே உருவாக்காது. பிராந்தியெல்லாம் நான்லாம் வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு பிறகு பிராந்தியில் சோடாவெல்லாம் கலந்ததே கிடையாது. ஃபாரின் மேட் லிக்கர்ஸ் எல்லாம் சோடா கலந்ததே கிடையாது. அதே அந்த சாராயம், நம்ம நாட்டு சாராயம், அது குடிச்சிக்கின்னா அதில் அதுக்கு அதையும் தாண்டி சாராயத்தில் வந்து சில இந்த பொருட்கள்லாம் சேர்த்துவாங்க. ஜிங்க் பிளேட்டு, இந்த மாதிரி மெட்டாலிக் இதெல்லாம் எதெல்லாம் சேர்த்தி சில புழுக்களை எல்லாம் போட்டு சொட்டி சோறுன்னு கொடுப்பாங்க.
புழுக்கெல்லாம் சேர்ப்பாங்களா சார்?
ஆமாம், புழுக்கள்லாம் சேர்த்து கொடுப்பாங்க. அது குடிச்சிட்டு அதில் வர்ற கிக்கு இதை விட அதிகமாக இருக்கும். அதையும் பழகிட்டதுக்கப்புறம் அவன் எங்கேயோ போவான். இதெல்லாம் நீங்கள் போய் குடிக்கிறவங்ககிட்ட கேளுங்க. இதெல்லாம் நான் குடிச்சு பார்த்தவன் நான். ஒரு கட்டத்துக்கு மேலே அது கொடுக்குற போதை பத்தாது. சிகரெட்லேயே அந்த காலத்தில் ஃபாரின் சிகரெட்ஸ் எல்லாம் இருக்கும். 5 5 555 பிளேயர்ஸு அந்த மாதிரி இதெல்லாம் சிகரெட்ஸ் இருக்கும். என்ன இழுத்தாலும் ஒன்றும் இருக்காது. நம்ம ஊர் பீடி ஒரு 2 இழுப்பு எடுத்து பாருங்க, அந்த கிக்கே வேறு. ஏன்னா புகையிலையே அப்படியே பொறிக்காமல் வறுக்காமல் எதுவும் பண்ணாமல் சூடு இதெல்லாம் பண்ணாமல் அப்படியே மடித்து அப்படியே கொடுக்குறாங்க. புகை பீடியில் புகையில அப்படியே டைரெக்டாக போகுது. இதில் இவங்க இந்த சிகரெட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா அதை ரோஸ்ட் பண்ணுறான். ரோஸ்ட் பண்ணும்போது அதில் இருக்கிற பாதி சத்து அந்த இதில் அழிஞ்சிடுது. வெறும் புகையில தான், இலை தான் இருக்குது. அதனால் இதில் பிரயோஜனம் இல்லைங்கிறான். அதான் உனக்கு பத்துறது இல்லை. போதைப் பொருள் பழக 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 அதுக்கும் மேலே அதுக்கும் மேலே எது கொடுக்குங்கிற நிலைமைக்கு போய்கிட்டே இருக்கிறான். ஒரு அளவுக்கு மேலே போனதுக்கு அப்புறம் மூளைகளை எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். அவனால் இல்லாமல் இருக்க முடியாது, செத்து போயிடுவான். இதெல்லாம் தான் போதைப் பொருளில் வரக்கூடிய பிரச்சனைகள். அடிமை ஆகிட்டாக்கா வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். இப்போ டி அடிக்ஷன் சென்டரில் எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு 3 மாதம் இருப்பான், 4வது மாதம் அப்படியே தடுமாற ஆரம்பிப்பான். அவங்கெல்லாம் கான்ஸ்டண்ட்டாக அதில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து சில அறுவை சிகிச்சைகள்லாம் வந்துருக்குது. ஃப்ரான்டல் லோப், இந்த மூளையினுடைய உட்பகுதி தான் அதுக்கு காரணம். அதில் சில சாதாரண ஒரு லேசான அறுவை சிகிச்சைக்கு செஞ்சாக்கா ஒரு நாள்பட்ட பலன்கள் கிடைக்குது. அதெல்லாம் இருக்கு.
ஆனால் இதை வந்து ஒழிக்க முடியாது.
இன்னும் அடக்காது. அப்படி ஒருத்தன் சொல்கிறான்னா கூட்டு வாங்க, அவனுக்கு நான் நோபல் பிரைஸ் கொடுக்கணும். இந்த மதுவை ஒழித்தே ஆக வேண்டும்னு போராட்டம் நடத்துறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்துக்கு முன்னாடி தண்ணி அடிச்சுட்டு தான் வந்து போராட்டமாக பண்ணுவான். ஒரு கட்சி சொல்லிச்சுங்க, மதுவை ஒழித்து விட்டு தான் மதுக்கடைகளை மூடவில்லை என்றால் போராட்டம்னு சொல்லி ஒரு மெட்ராஸ் பக்கத்தில் ஒரு பெரிய மாநாடே போட்டாங்க. பாதி பேர் குடிச்சுவிட்டு வந்து உட்காந்து. அப்புறம் போகிற வர்ற கார் மேலேயும் பஸ் மேலேயும் ஒரு ஓடிக்கிட்டு இருக்க ட்ரெயின் மேலேயெல்லாம் கண்டு எடுத்துருச்சாங்க. குடிபோதை உழைக்கிறவனுக்கு அத்தனை பேர் குடிச்சாங்க. நான் அப்போ கேட்டேன், உன் கட்சியில் குடிக்கிறவனை சேர்த்த மாட்டேன்னு சொல்லி குடிக்கிறவன்னு தெரிஞ்சாக்கா அவன்லாம் கட்சி விட்டு நீக்கு, முதல்ல உன் கட்சியில் ஆரம்பிக்கல. இன்றைக்கும் இல்லை பதில் இல்லை. நடக்காது, நடக்காது. குரங்குகள் கூட கள்ளு குடிச்ச குரங்கு மாதிரி ஏன்டா இருக்கிறேன்னுவாங்க. மிருகங்களுக்கு அது தெரியாது, கிடைச்சதுன்னா குடிச்சு போடுங்க. இந்த கல் இருக்கிறதுக்காக பானையை போட்டு கட்டி வச்சுருப்பாங்க தென்னை மரத்துலேயும் பனை மரத்துலேயும். இந்த குரங்குங்க அங்கிறதுலாம் போய் உள்ளே பூந்தாது அந்த பானை தூக்கி குடிச்சு போடுங்க. குடிச்சு போட்டு அந்த அட்டகாசம் பண்ணுங்க குரங்கு நிறையா இருக்க இடத்துல. ஆனால் அந்த குரங்கை வந்து வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் முள் இதெல்லாம் போட்டு கட்டி வைப்பாங்க. ஆனால் கல் குடிக்கிறதுங்கிறது வந்து மிருகங்களுக்கு மத்தியிலே அது கிடைச்சதுன்னா குடிச்சு போடுங்க. குடிச்சு விட்டு அதெல்லாம் பண்ணுங்க. யானை கூட குடிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா குடிக்கும்.
இந்த போதைப் பொருளெல்லாம் எங்கேருந்து சார் வருது? கொக்கைன்
அதான் நான் தான் சொல்கிறேன், எல்லாமே இயற்கையாகவே விளையிறது தான். பார்லியிலேருந்து உருவாக்குறது தான் வந்து ஒரு விஸ்கி பிராண்டி இதெல்லாம் வந்து பார்லி தான்.
இதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வருது இல்லை?
வெளிநாட்டுக்காரன் பார்லியில் வச்சுக்கிறான். நம்ம ஊரில் வந்து சோறையே கஞ்சியவே வந்து நீங்கள் கொஞ்சம் லேசாக ரொம்ப புளிக்க வச்சிங்கன்னா போதையாக மாறிடுது. இளநீர்லேருந்து இளநீராக வர்றதுக்கு முன்னாடி பதநீர்னு ஒன்று வருதுங்க. அந்த பதநீரை வந்து நீங்கள் புளிக்க வச்சிங்கன்னா அதுதான் கல், அதுதான் கல். இதுக்காக எங்கேயும் தேடிட்டு போக வேண்டியது இல்லை.
இல்லை, கொக்கைன் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் சார்.
இதெல்லாம் வந்து கெமிக்கல்ஸ்லேருந்து உருவாக்குறது, கெமிக்கல்ஸ்லேருந்து உருவாக்குறது. பெத்திடின் இதெல்லாம் மார்பின் இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து. ஆனால் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சில மூலிகைகள் இருந்தால் அதெல்லாம் இது பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க. எல்லாமே இதுதான் ஒரு இயற்கையில் கிடைக்கிறத தான் மாற்றி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இது எங்கேருந்து தயாரிக்கிறாங்கங்கிறதெல்லாம் அது ஒரு தனியாக இருக்குது. ஆனால் இந்தியா உலக ஆசியாவிலேயே மிகப்பெரிய மதுபான ஆலை இருக்கிறது வந்து யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக இருக்கும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மோகன் மீக்கன் பிரூவரி தான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய மதுபான தொழிற்சாலை. இந்தியா முழுக்க மாத்திர சப்ளை இல்லாமல் ஆசியா முழுக்க அவங்க தான் சப்ளை. ஆனால் இந்த நாடு முழுக்க வந்து போதைப் பொருள் விஸ்கி பிராந்தி யார் சப்ளை பண்ணுறான்னா மோகன் மீக்கன் பிரூவரி தான். அவங்க தான் பதில் சொல்லணும். அவங்கள கேட்டால் எல்லாம் டீட்டெயில்.
இது அங்கே ஆளுங்கட்சி தானே சார் இருக்குது, எதுவும் பண்ண முடியாது. அங்கே அந்த ஆட்சியில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்க யாரும் எதுவும் பண்ண முடியாது.
நிறுத்த முடியாதுங்க, நிறுத்த முடியாதுங்க. நான் தான் சொல்கிறேன், விழுப்புரத்தில் குடிச்ச, விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரியில் குடிச்சு விட்டு வந்து விழுப்புரத்தில் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருப்பான்.
திருத்தணியில் போய் நகரில் குடிச்சு விட்டு வந்து திருத்தணியில் வந்து யோக்கிய பேசிக்கிட்டு இருப்பான். திருப்பதிக்கு பல பேர் போகிறத கீழ் திருப்பதி சாராயம் கிடைக்கிறது போகிறவன் தான் அந்த காலத்தில். இதெல்லாம் இங்கே எப்பவுமே உண்டு. கடவுளை கும்பிட்றதுக்கு போகிறோம், பாதி பேர் அதுக்கு தான் போகிறோம். இமயமலைக்கு போகிறேன் அப்படிங்கிறான ஒரிஜினல் கஞ்சா அங்கே தான் கிடைக்குது, அதுக்கு தான் போகிறாங்க.
இப்போ இமயமலைக்கு போகிறீங்களா, கஞ்சா அடிக்க தான் போகிறாங்க.
ஓ, உடனே எல்லாத்தையும் பொதுப்படையாக சொல்லாதீங்க, போகிறதுல பல பேர் அதுக்கு தான் போகிறாங்கிறேன்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்களை தெரிவித்துக்கு மிக்க நன்றி சார்.